ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் Chinese restaurant style pepper chicken எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற டிப்ஸையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபியை என்னோடய ஹஸ்பண்ட் தான் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ண போகிறாரு. டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவும் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் கேஜி சிக்கன் எடுத்திருக்கோம். அதில் ஒரு முட்டையை வந்து உடச்சி சேர்த்தாச்சு. ஃபஸ்ட்டு இந்த சிக்கனில் வந்து சில பொருட்களெல்லாம் சேர்த்து மேக்னேட் பண்ணி வைக்கணும். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் பெப்பர் சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பெப்பர் சேர்த்துக்கோங்க. நாங்கள் one and half teaspoon pepper சேர்த்துருக்கோம். மைதா மாவு ஒன் டீஸ்பூன், அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒன் டீஸ்பூன். இப்போ இதை கை வச்சு நல்லா பிணைஞ்சிக்கலாம். நம்ம ஆட் பண்ண திங்ஸ் எல்லாமே அந்த சிக்கன் மேலே கோட் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து மேக்னேட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பார்த்திங்கன்னா நல்லா மேக்னேட் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நம்ம ஆட் பண்ண மைதா, அதுக்கப்புறம் பெப்பர், இது எல்லாமே அந்த சிக்கன் மேலே நல்லா கோட் ஆயிருக்கு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு சிக்கனை ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். சிக்கன் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட நல்லாவே குக் ஆயிருச்சு. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இந்த சிக்கனில் அந்த அளவுக்கு மசாலாஸ் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. மசாலான்னு பார்த்தீங்கன்னா அந்த பெப்பர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஃப்ரை பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து சாப்பிடும்போதே பார்த்தீங்கன்னா சிக்கனோட டேஸ்ட் வந்து ரொம்பவும் சூப்பராக இருந்தது. அந்த உப்பெல்லாம் சிக்கனில் நல்லா இறங்கி டேஸ்ட்டு ரொம்பவுமே நல்லா இருந்தது. ஒரு கடாயில் மூணு டீஸ்பூன் கிட்ட கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சைனீஸ் சிக்கன் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் தேவைன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கன், டார்க் சோயா சாஸ், அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ். இஞ்சி பூண்டு இது ரெண்டையுமே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ஹஸ்பண்ட் வந்து சாப் பண்ணி வச்சுருக்காரு. இதே மாதிரியே தான் வேணும். நறுக்கியோ இல்லை பேஸ்ட்டாவோ சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, ஸ்ப்ரிங் ஆனியன், பெப்பர், தேவையான அளவு சால்ட்டு. இந்த டிஷ் பண்ணுறதுக்கு தேவையான திங்ஸ் இதெல்லாம் தான். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்க ஜிஞ்சர் சேர்த்து நல்லா சாத்தே பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் நல்லா சாத்தே ஆயிருச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க கார்லிக் சேர்த்து இதையும் நல்லா சாத்தே பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் ரெண்டுமே நல்லா சாத்தே ஆயிருச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயமை தோல் உரிச்சி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு பச்சை மிளகாவை ஆஃப் ஆஃபாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்காங்க. இப்போ இது எல்லாமே நல்லா சாத்தே ஆகட்டும். ஆட் பண்ண திங்ஸ் எல்லாமே நல்லா சாத்தே ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் dark soya sauce three and half teaspoon add பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்க டீஸ்பூன் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸு, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் கிட்ட டார்க் சோயா சாஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். Next tomato sauce one and half teaspoon, இது பார்த்திங்கன்னா ஒரு செவன் எம்எல் கிட்ட ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா pepper one and half teaspoon, already marinate பண்ணும்போது ஒன் அண்ட் ஆஃப் டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாத்தே பண்ணிக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒன் டீஸ்பூன் கிட்ட மைதா மாவில் இந்த மாதிரி தண்ணி சேர்த்து எந்த ஒரு லம்ப்ஸும் இல்லாமல் நல்லா கரைச்சி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண சூப்பராக திக்காக ஆகி வரும். கரெக்டாக சொல்லணும்னா ஒரு அல்வா கன்சிஸ்டன்சியில் வந்துடும். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும் அல்வா கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சிக்கனை வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது எயிட்டி பர்சன்டேஜ் குக் ஆயிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சாஸில் மீதி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் குக் ஆயிருச்சுன்னா நம்ம வந்து இதில் ஆட் பண்ணியிருக்க டொமேட்டோ சாஸு, மைதா, அதுக்கப்புறம் சோயா சாஸு, இஞ்சி பூண்டு இது எல்லாமே இந்த சிக்கனில் நல்லா இறங்கி சூப்பரான ஒரு அரோமா ப்ளஸ் டேஸ்ட் வந்து கிடைக்கும். இந்த சிக்கனில் பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ண சாஸு அப்புறம் பெப்பர் இது எல்லாமே நல்லா இறங்கி சூப்பரான ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்கும்.
ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்து இந்த சாஸில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இதில் ஆஃப் டீஸ்பூன் கிட்ட பெப்பர் அண்ட் ஸ்ப்ரிங் ஆனியன் இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான Chinese restaurant style pepper chicken வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த சிக்கனில் ஆட் பண்ண ஜிஞ்சர் கார்லிக் ஆனியன் பெப்பர் சாஸ்னு என்னென்னலாம் ஆட் பண்ணமோ அது எல்லாமே அந்த சிக்கன் மேலே நல்லா கோட்டாயிருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு மெயினான ரீசன் ஃபைனலாக இதில் வந்து மைதாவை தண்ணியில் கரைச்சி ஆட் பண்ணதுனால மட்டும்தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா வந்திருந்தது. முக்கியமாக இந்த ஜிஞ்சர் கார்லிக்லலாம் கூட பார்த்திங்கன்னா நல்லாவே கோட்டாக இருந்தது இந்த சாஸு. அப்படியே அந்த சிக்கனோட ஜிஞ்சர் கார்லிக்லாம் கடித்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. நெக்ஸ்ட்டு சூப்பர் அண்ட் சாஃப்டான கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை மாவு பிசைகிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இதில் ஒரு ஒன் டீஸ்பூன் கிட்ட கீ சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட்டு. இப்போ அந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வரணும். அதுக்குள்ளே நம்ம இந்த பூரணத்துக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் தேங்காவை குட்டி குட்டியாக இந்த மாதிரி சாப் பண்ணி இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். தேங்காவில் தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. முக்கியமாக தேங்காவில் ஈரப்பதம் இருந்ததுன்னா அதை வந்து டவல் வச்சு நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேர்க்கடலை வெல்லம் இது ரெண்டையும் அரைச்சிக்கலாம். வேர்க்கடலை வந்து தோல் உரிச்சது வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், நூற்றி ஐம்பது கிராம் சேர்த்துக்கிட்டேன். வெல்லமும் நூற்றி ஐம்பது கிராம். முக்கியமாக வேர்க்கடலை வெல்லம் இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். இன்கேஸ் நீங்கள் வெல்லத்தை தனியாக அரைச்சிட்டிங்கன்னா சில வெல்லம்லாம் பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தோடு இருக்கும். அதை நீங்கள் தனியாக அரைக்கும் போது அப்படியே ஜாம் மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குது, இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ தேங்காய், வெல்லம், வேர்க்கடலை ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பவுடர் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூரணம் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப இனிப்பாலாம் இல்லாமல் கரெக்டான இனிப்பில் அளவாக இருக்குது. எப்போவுமே நீங்கள் வந்து வெல்லம் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதே அளவு குவான்டிட்டியில் தேங்காய், வேர்க்கடலை இது ரெண்டையும் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ கொழுக்கட்டை மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணுறதுக்கு பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க. நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு டவலில் இந்த அரிசியை நல்லா காய வச்சுருங்க.
அரிசி எந்த அளவுக்கு காயணும்னா, நம்ம அரிசியை தொடும்போது அதில் ஈரப்பதம் கொஞ்சமாக இருக்கணும். அரிசி வந்து நம்ம கையில் ஒட்டணும். அந்த அளவுக்கு ஈரப்பதம் இருக்கும்போது நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து முந்நூறு கிராம் அரிசியை தான் வந்து ஊற வச்சுருந்தேன். அதனால் மிக்சர் ஜார்லேயே வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ஒன் கேஜி அந்த மாதிரியெல்லாம் வந்து அரைக்க போகிறீங்க அப்படின்னா மாவு மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரிசி மாவில் சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிழைஞ்சி எடுத்துக்கணும். முக்கியமாக சுடு தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு சூடாக இருக்க தண்ணியை இந்த மாவில் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி மாவு பிசையும் போது கையில் வந்து ஒட்டுற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நெய்யோ ஆயிலோ வந்து சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துருக்கன்ட்டு. இப்போ மாவு பார்த்திங்கன்னா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ரெஸ்ட்டில் விட்டுடலாம். முக்கியமாக இந்த மாவு வந்து சூடாகவே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஹாட் பேக்கில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. கொழுக்கட்டைகளை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வைக்கும்போது உப்பு இல்லாத தண்ணியாக ஊற்றி வச்சிங்கன்னா அந்த இட்லி பாத்திரத்துக்கு கீழே தண்ணி ஊற்றுற அந்த மார்க் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பிளாக் கலர் மார்க் வராமல் இருக்கும். கொழுக்கட்டைகளை வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டீமர் பிளேட்டுக்கு மேலே ஒரு வெட்டான கிளாத் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து டைரெக்டாக ஸ்டீமர் பிளேட்டுக்கு மேலே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே கூட கொழுக்கட்டைகளை வந்து செஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி வெட்டு கிளாத் யூஸ் பண்ணியிருக்கேன். ஹாட் பேக்லேருந்து கொஞ்சமாக கொழுக்கட்டை மாவை எடுத்து இந்த மாதிரி பிளேட்டில் வச்சு ஒரு அஞ்சு உருண்டையை வந்து உருட்டி வச்சுக்கிறேன். மீதி இருக்க மாவை அந்த ஹாட் பேக்லேயே வச்சுக்கிறேன். மொத்த மாவையும் எடுத்து வெளியில் வச்சிட்டோன்னா அந்த மாவு வந்து காஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை பிடிக்கும்போது விரிசல் விட ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாவை எடுத்து வச்சு அதில் வந்து கொழுக்கட்டை மேக் பண்ணிங்கன்னா மீதி இருக்க மாவு வந்து சூடாகவும் இருக்கும், அதே சமயத்தில் காஞ்சு போகாமையும் இருக்கும். உருட்டி வச்ச உருண்டைகளை இந்த மாதிரி ஈவனாக கையிலேயே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு சப்பாத்தி மாதிரி மேக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொழுக்கட்டையோட சைஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த பால்ஸை வந்து உருட்டி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு மீடியமான சைஸில் தான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம சப்பாத்தியை வந்து எந்த அளவுக்கு தின்னாக வந்து தேய்ப்போமோ அதே மாதிரியே தான் இந்த மாவையும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு தின்னாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வந்து இப்போ இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை வச்சு நல்லா நீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். கார்னரில் இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா பூரணம் வெளியே வராத அளவுக்கு க்ளோஸ் ஆயிரும். அதை முடித்த பிறகு நம்மளோட உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டிங்கன்னா நீட்டாக வந்து கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இதே மெத்தடை வச்சு மீதி இருக்க கொழுக்கட்டைகளை எல்லாம் நான் செஞ்சு எடுத்துக்கிறேன்.
கொழுக்கட்டை இந்த மாதிரி மேக் பண்ணும்போது சில டைம்லாம் பார்த்திங்கன்னா மாவு சீக்கிரமாக காஞ்சிரும். கொழுக்கட்டை மேக் பண்ணும்போது விரிசல் வரும். அந்த மாதிரி விரிசல் வந்துச்சுன்னா கொஞ்சமாக சுடு தண்ணியை காய வச்சு திரும்பவும் அந்த மாவை பிணைஞ்சு இந்த மாதிரி கொழுக்கட்டை மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை மாவை கையிலே ஸ்ப்ரெட் பண்ணி உள்ளே பூரணம் வச்சு க்ளோஸ் பண்ண தெரியல அப்படின்னா கொழுக்கட்டை மாவை ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்தி கட்டையில் வச்சு ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் சூப்பராக கொழுக்கட்டை அச்சு வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கொழுக்கட்டை அச்சு வாங்கி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கொழுக்கட்டை மாவை அந்த அச்சுக்குள்ளே வச்சு பூரணம் வச்சு க்ளோஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து கொழுக்கட்டை ஷேப் வந்துடும். இட்லி பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். அந்த மாதிரி கொதி வந்த பிறகு தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டைகள் எல்லாமே அதுக்குள்ளே வச்சு கரெக்டாக டென் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக கொழுக்கட்டைகள் வெந்து வந்திருக்கும். பாப்பாவும் ஹஸ்பண்டும் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துட்டாங்க. ஒரே ஒரு கொழுக்கட்டை தான் எடுத்தேன், கை ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பவுலில் தண்ணி வச்சு தொட்டு தொட்டு எடுக்கலாம் அப்படின்ட்டு தண்ணியை கிண்ணத்தில் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே ஹஸ்பண்டுமே வந்து ஒரு நாலஞ்சு கொழுக்கட்டையை எடுத்து வச்சுட்டாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா உடையாமல் சாஃப்டாக சூப்பரான டேஸ்ட்டில் வந்துருந்தது. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி நீங்களும் கொழுக்கட்டை இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்தது, உடையாமல் சாஃப்டாக வந்ததா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதோட நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான vlogல பார்க்கலாம். பாய் பாய்.